அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, நம்முடைய வேலையை முதலில் நாமே செய்ய பழகி கொள்ள வேண்டும். அதேபோல நாம் பிறரிடத்தில் வேலை சொல்வதை பெரும்பாலும் தவிர்க்க வேண்டும். ஒருவரிடத்தில் ஒரு சங்கதி சொல்லி அனுப்புவதாக இருந்தாலும் சரி, ஒரு தகவலை பிறருக்கு சொல்லி விடுவதாக இருந்தாலும் சரி, அதை நாமே தொலைபேசியின் மூலமாக பேசணும். இல்லைன்னு சொன்னால் நேரடியாக செல்ல முடிந்தால் நாமே சென்று அதை சொல்ல வேண்டும். சமூகத்தில் நிறைய குழப்பங்கள் இப்படியும் நடக்கிறது. நாம் ஒருவரிடத்தில் ஒரு தகவலை இந்த முறையில் சொல் என்று சொல்லி அனுப்புவோம். ஆனால் நம்மிடமிருந்து செய்தியை வாங்கிச் செல்பவர் முன்னுக்கு பின் முரணாக நாம் சொன்ன வார்த்தைகளோடு சில பல வார்த்தைகளை கலந்து குழப்பி சொல்லிவிட்டு வந்து விடுவார். நாம் எந்த நோக்கத்திற்காக அந்த தகவலை சொல்லி அனுப்பினோமோ அந்த நோக்கம் நிறைவேறாமல் போய்விடுகிறது. நாம் தகவல் சொல்லி அனுப்பப்பட்ட அந்த நபர் நம்முடைய விஷயத்தை தவறாக புரிந்து கொண்டு நம்மீது தவறான கண்ணோட்டத்தை வைக்கவும் ஆரம்பித்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல் ஒரு வேலையை செய்யுமாறு நாம் பிறரிடத்தில் ஏவுகிறோம் என்றால் நாம் எப்படிப்பட்ட ஒரு அக்கறையோடு அந்த வேலையை செய்வோமோ அதுபோன்று நாம் சொல்லி அனுப்பும் நபர் செய்ய மாட்டார். ஏனோ தானோ என்று செய்து விடுவார். ஒரு அக்கறை எடுத்து செய்ய மாட்டார். இந்த ஆளை ஓயாம சொல்லிக்கிட்டு இருக்கிறான்பா அப்படின்னு எரிச்சல் அடைந்து சடைவடைந்து அந்த காரியத்தை முழுமை பெறாமல் அரைகுறையாக அதை செய்து முடித்துவிட்டு நம்மிடத்தில் செய்து விட்டதாக சொல்வார். அதனால நம்முடைய பல பணிகள் தடைபடுகிறது. இதனால் பல பகைகள் ஏற்படுகிற வாய்ப்பும் ஏற்படுகிறது. எனவே பிறரிடத்தில் நம்முடைய பணிகளை சொல்லி விடுவது, செய்து கொடு என்று கேட்பது பெரும்பாலும் அதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஹஜ்ரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களால் நியமனம் செய்யப்பட்ட பல கவர்னர்கள், அதில் ஒரு கவர்னருக்கு அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடிதம் எழுதினார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த கவர்னருக்கு கடிதம் எழுதினாங்கன்னு சொன்னால், அந்த கவர்னர் தன்னுடைய சொந்த ஊருக்கு போயிருக்கிறார், ஏதோ ஒரு வேலையாக சென்றிருக்கிறார். அப்போ கடிதம் எழுதினாங்க, நான் உன்னை ஆட்சியாளனாக நியமித்திருக்கிறேன், நீ சொந்த ஊருக்கு சென்றிருக்கிறாய், அந்த ஊரிலே நீ அதிக நாட்கள் தங்க வேண்டாம், ஏனென்றால் நீ ஒரு பொறுப்பாளன், உன்னை பொறுப்பாக நான் அங்கு அனுப்பி இருக்கிறேன். அவ்வாறான சூழலில் நீ உன்னுடைய பொறுப்புகளை விட்டு விட்டு சொந்த ஊரில் போய் தங்கின அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு ஒரு வகையில் நெருக்கடியை ஏற்படுத்தும். ஏன்னா நீ ஆட்சியாளன், மக்களை தினந்தோறும் சந்திக்கணும், தினந்தோறும் பார்க்கணும். நீ கொஞ்ச நாள் பிரிஞ்சு இருந்தேன்னு சொன்னால் மக்களுக்கு அது நெருக்கடி ஏற்படுத்தும். எனவே நீ பிறரிடத்தில் மக்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை கேட்டு தெரிய முற்படுவாய். அப்பொழுது சிலரின் மூலமாக உனக்கு தப்பும் தவறுமான தகவல்கள் வரும்.
உன் மீது வெறுப்பாக இருக்கிறார்கள் என்ற தகவலும் வரலாம், அல்லது உன் மீது சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்ற தகவலும் வரலாம், அல்லது உன்னிடத்தில் வந்து மக்கள் சம்பந்தமாக செய்தி சொல்பவர் இல்லாததை இருக்கிறது என்றும் இருப்பதை இல்லாதது என்றும் சொல்லிவிடுவார், இல்லையா? சில விஷயங்களை கூடுதலாக்கி சொல்லுவார், சில விஷயங்களை குறைவாக்கி சொல்லுவார், பெரியதை சிறியதாக்கி சிறியதை பெரியதாக்கி சொல்வார். எனவே பொறுப்பாளர்கள், ஆட்சியாளர்கள் மக்களை விட்டு வெகு நாட்களுக்கு பிரிந்திருக்க வேண்டாம் என்று அறிவுரை கூறி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கு கடிதம் வரைந்தார்கள். நான் சொல்ல வருகிற தகவல், கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நாம் களத்திலிருந்து நாம் ஒரு பணியை கவனிப்பதும் பிறரின் மூலமாக அந்த பணியை வாங்குவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, இல்லையா? ஆகையால் நமது பெரும்பாலான பணிகளை நாமே செய்திட பழகிக்கொள்ள வேண்டும், நாமே கவனிக்க பழகிக்கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலும் நாமே களத்தில் சென்று அந்த காரியத்தை நடத்திட, அந்த காரியத்தை செய்திட முன்வர வேண்டும். நீ பிறர் மூலமாக சொல்லி அனுப்புவது, பிறர் மூலமாக இந்த காரியத்தை செய் என்று சொல்வது, அதில் பல நேரங்கள் குளறுபடிகள் தான் ஏற்படுகிறது. ஏதாவது ஒரு நாள் ஒரு நிர்பந்தத்துக்கு சொல்லுகிறோம் என்பது வேறு, நீ செய்ய வேண்டும் அந்த வேலையை பிறரிடத்தில் ஒப்படைப்பது என்பது அதில் பல்வேறு குளறுபடிகளை ஏற்படுத்தி விடுகிறது. அது சொல்லாக செய்தியாக இருந்தாலும் சரி, அது செயலாக இருந்தாலும் சரி, நீ சொல்வது போன்று பிறர் எக்ஸ்பிரஷனோட சொல்ல மாட்டாங்க, நீ உன் காரியத்தை அக்கறையோடு செய்வது போன்று பிறர் உனக்காக செய்ய மாட்டார்கள் என்பதை கவனத்தில் வைத்து நாம் செயல்படுவோமே ஆனால் அல்ஹம்துலில்லாஹ்.